செல்லும் பாதையில் நீராயிரு. நீரின் தர்மத்தை நீ அறி. நீருக்கு மட்டுமே சூழலுக்கு ஏற்ப தன்னிலை மாறும் தன்மை உண்டு. திடநிலை, திரவநிலை, வாயுநிலை. இதில் தான் யாராய் இருக்க வேண்டும் என்பதை சூழலை கொண்டு திட்டமிடும் தன்மை நீருக்கு உண்டு. உன் சூழலும் அப்படியே. எதோடு யாரோடு இருக்கின்றாய் என்பதே உன் வாழ்வை மாற்றும். வேரில் தன்னை ஒளித்து வைக்கும் நீர் கனியில் தான் யார் என்பதை வெளிப்படுத்தும். அமைதியான ஒரு உள்பயணம் அது. உன் உழைப்பினை கண்டு வியந்து உன்னை பாராட்ட ரத்தத்திலிருந்து பிரிந்த நீரின் ஒரு பாகமே வியர்வை. அதை தினமும் உன்னை பாராட்டவை. நீருக்கு பல முகவரிகள் உண்டு. ஆறு, ஓடை, தெப்பம், குளம், குட்டை, ஏரி, கண்மாய், தடாகம், சருக்கரை, நெற்றி, கடல். இதில் எதுவாக நீ இருக்கப் போகின்றாய், எதில் குடியேறப் போகின்றாய் என்பதை நீயே தீர்மானி. ஆனால் என்றும் குட்டையாய் மாறி துர்நாற்றம் வீசாதே. ஆராய் பயணி, கடல் போன்ற இலக்கு உனக்கு உண்டு. உன் பயணத்தின் விருப்பமும் சந்தர்ப்பங்களின் திருப்பமுமே அதற்கு உன்னை தயார்படுத்தும். தான் அழுக்கானாலும் பரவாயில்லை என்று தன்னை சுற்றியிருப்பவற்றை சுத்தம் செய்யும் தன்மை பஞ்சபூதங்களில் நீருக்கு மட்டுமே உண்டு. நீரை நம்பி வாழ்வோர் அதிகம், நீராக வாழ்வோர் சிலரே. தன்னை அர்ப்பணித்து ஒன்றை உருவாக்கும் உன்னதம் வாய்ந்தது நீர். சமூகத்திற்கு உன்னை அர்ப்பணி, அதுவே அற்புத பணி. நீராயிரு, நீயாய் இருத்தலின் ஒரு பகுதி அது. நீரும் நீயும் ஒன்று. நீர் இன்றி அமையாத உலகு.